السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த நல்லோர்கள் மீதும், இமாம்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த தராஹியினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதவர்களாக அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், வரலாறு தரும் படிப்பினைகள் என்ற தலைப்பின் கீழாக ஒவ்வொரு வரலாறாக பார்க்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு மனிதரனுடைய வரலாறை பார்க்க இருக்கிறோம். அந்த மனிதர் எப்படிப்பட்டவர்னு சொன்னால், அந்த மனிதரனுடைய சிறப்பை சொன்னாலே போதும், அவர் யார், அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கிறத நம்மால் விளங்கிட முடியும். மேலும் இவர்தான் அதாவது இந்த பத்ரு போர் போய் நிகழ்வதற்கு, பத்ரு போர் போய் நடப்பதற்கு காரணமாக இருந்த ஒரு மனிதர். மேலும் இவர்தான் அல்லாஹ்வினுடைய தூதருக்கு மிகவும் நேசத்திற்குரிய, அதிகமான நேசம் வைத்த ஒரு மனிதருமாக இவர் இருந்து கொண்டிருக்கிறார். யார் அவர் அப்படின்னு சொன்னால், அவர்தான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய அந்த சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இவர்களுடைய மரணத்திற்காக வேண்டி அர்ஷே குலுங்கியது. இவர்கள் மரணித்ததற்காக வேண்டி அர்ஷே நடுநடுங்கியது. அந்த அளவிற்கு சிறப்பு பெற்ற ஒரு நபித்தோழராக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பிறப்பு எப்போ இருக்குது அப்படின்னு சொன்னால், இதை இவர்களுடைய வரலாறை நாம் ஏன் கட்டாயமாக அறிய வேண்டும் அப்படின்னு சொன்னால், இவர்களுடைய வரலாறு என்பது, அதாவது நபித்தோழர்களுடைய வரலாறு எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கும் செம்மைப்படுத்துவதற்கும் உண்டான ஒரு வழியாக இருக்கிறது. அதனால் தான் நம்ம அவர்களுடைய வரலாறு எல்லாம் தெரிய வேண்டும். இதனுடைய வரலாறை நாம் கண்டிப்பான முறையிலே நாம் இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவருக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவர்கள் எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நுபுவத்திற்கு 21 ஆண்டு, நுபுவத்திற்கு 19 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறக்கிறாங்க. அதாவது அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 21 வயது. அப்பொழுதுதான் யார் பிறக்கிறா? சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிறக்கிறாங்க. இவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு சொன்னால், இவங்க வெள்ளையாக இருப்பாங்க, ரொம்ப அழகா, இவங்களுடைய தோற்றமே கொஞ்சம் நீளமாக வளர்த்தியாக இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய உடல் கொஞ்சம் கொழுத்ததாக, கொஞ்சம் உடல் கூடாத, கொஞ்சம் உடல் அதிகமானவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் ஜாகிலியா காலத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இவர்களுடைய ஜாகிலியா காலத்தில் இவங்க எப்படின்னு சொன்னால், இவர்கள் அந்த மதீனாவிலேயே சிறந்தவர்களாக, கண்ணியமிக்கவர்களாக இருந்தார்கள். இன்னும் மதீனாவில் இருக்கக்கூடிய அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு கோத்திரத்திலே அவுஸ் என்கின்ற கோத்திரத்தினுடைய தலைவராக திகழ்ந்தார்கள். எப்ப? ஜாகிலியா காலத்திலேயே. இவர்கள் இஸ்லாத்தை எப்ப ஏற்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஹிஜ்ரத், அதாவது மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு ஒரு ஆண்டிற்கு முன்னாலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாவாவின் மூலியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு மதீனாவிலே அதிகமான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எப்படி அப்படின்னு சொன்னா, இவருடைய கபிலா, இவர் என்ன இருக்கார், கபிலாவிற்கு ஒரு தலைவராக இருக்கிறார், ஒரு தலைவராக இருக்கிறார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அந்த கபிலாவிற்கு சென்று சொல்லுகிறார், நீங்கள் என்னை எவ்வாறு கருதுகிறீர்கள் என்பதாக கேட்கிறார். உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, நீங்க தான் எங்களுடைய தலைவராக இருக்கிறீங்க, அதுவும் சிறப்பிற்குரிய தலைவராக இருக்கிறீங்க என்பதாக அந்த மக்கள் சொன்னவுடன் அவர் சொல்லுகிறார், இன்றிலிருந்து நான் உங்களில் இருக்கக்கூடிய ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் பேச மாட்டேன், நீங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொள்ளுகின்றவர் என்பதாக சொல்லுகிறார். உடனே அந்த மக்கள் என்ன பண்றாங்க, நாங்கள் ஈமான் கொள்கிறோம், ஏன்னா உங்கள் மீது நாங்கள் கண்ணியம் வைத்திருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஒரு விஷயத்தை ஏவினீர்கள் என்று சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும், உண்மையாக தான் இருக்கும், அதனால நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக அவருடைய கபீலாவில் இருக்கக்கூடிய, அவருடைய கோத்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவருடைய அந்த மார்க்கப்பற்று, இவருடைய மார்க்க உறுதி எந்த அளவிற்கு சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாம் தெரிந்த விஷயம்தான். பத்ரு களத்திலே, பத்ரு களத்திற்காக வேண்டி தயாரித்து படை கொண்டு செல்லப்படுகிறது. அந்த பத்ரு களம் எப்படி கொண்டு செல்லப்படுகிறது? அபூ சுஃபியானுடைய அந்த வியாபார கூட்டத்தை நாம் அபகரிக்க வேண்டும், அந்த வியாபார கூட்டத்தை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திலே கொண்டு செல்லப்படுகிறது படை. ஆனால் அபூ சுஃபியான் என்ன பண்றாரு, தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சோன அங்கு என்ன ஆகுது, போருக்கான சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆலோசனை சபையை கூட்டுகிறார்கள். ஆலோசனை சபையை கூட்டும் பொழுது கூட்டி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், ஏனென்று சொன்னால் இப்பொழுது போர் சூழ்நிலை ஆரம்பித்து விட்டது, போருக்காக வேண்டி அவர்கள் வந்து விட்டார்கள், போரினுடைய சூழ்நிலையில் இருக்கிறது, ஆகையால் நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிவிங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரிச்சு சொல்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் அவர்களே, நாங்கள் இந்த போருக்கு தயாராக இருக்கிறோம் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்து எந்திரிச்சு சொல்லுகிறாங்க, அண்ணலம் பெருமானார் அவர்களே, நானும் இந்த போருக்கு தயாராக இருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். அதன் பிறகு மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எந்திரிச்சு நானும் இந்த போருக்கு தயாராக இருக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி இருந்தும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் இன்னொரு முறை கேட்கிறார்கள், வேறு யாராவது கருத்து சொல்லுகிறீர்களா, வேற யாராவது கருத்து தெரிவிக்கிறீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். ஏன் அப்படி கேட்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த மூன்று நபர்களும் நான் போருக்கு தயார் என்று சொன்னார்களே, அந்த மூன்று நபர்களும் முஹாஜிர்களாக இருக்கிறார்கள். அந்த மூன்று முஹாஜிர்களும், அதாவது அந்த போர்க்களத்தில் முஹாஜிர்களுடைய குழு என்பது கொஞ்ச நபர்களாக தான் இருந்தாங்க, கொஞ்ச நபர்கள் தான் பத்ரு போர்ல இருந்தாங்க. அதிகமான நபர்கள் இருந்தது அன்சாரிகள்ல தான். அதனால அண்ணலம் பெருமானார் மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள், அன்சாரிகளிடத்திலிருந்து ஏதாவது ஒரு கருத்து வருமா, ஏதாவது ஒன்று சொல்லுவார்களா அப்படின்னு கேட்கும் பொழுது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அண்ணலம் பெருமானாரே, இந்த கேள்வி எங்களை குறித்து கேட்பது போல் இருக்கிறது என்பதாக சொன்னவுடன் அண்ணலம் பெருமானார், ஆம், உங்களிடத்தில் தான் கேட்கிறேன், உங்களுடைய பதிலை சொல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். உடனே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்திரிச்சு ஒரு வீரமிக்க உரையை நிகழ்த்துகிறார்கள். எந்த அளவிற்கு ஈமானை உறுதி பாருங்கள், எந்த அளவுக்கு வீர உரை என்பதாக பாருங்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஆமன்னா பிக்க வ சத்தக்னாக வ ஷஹீதுனா அன்ன மா ஜிஅத பிஹி ஹுவல் ஹக். நீங்கள் உங்களை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தினோம், மேலும் நீங்கள் எதை எங்களிடத்தில் உண்மை என்று கொண்டு வந்தீர்களோ அதை நாங்கள் சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். வ அதைனாக அலா தாலிக உஊதனா வ மவாசீகனா. மேலும் நீங்கள் எது எங்களுக்கு கட்டளை என்று பிறப்பித்தீர்களோ அதை நாங்கள் செவிமடுக்கக்கூடியவர்களாகவும், மேலும் உங்களிடத்தில் உடன்படிக்கையும் ஒப்பந்தத்தையும் நாங்கள் எடுத்தவர்களாக இருக்கிறோம். ஃபம்லி யா ரசூலல்லாஹ் லிம அரத்த ஃபநஹ்னு மஅக. நீங்க என்ன நாடுறீங்களோ அங்க எங்களை கொண்டு போங்க, நீங்க எப்படி நாடுறீங்களோ அப்படி எங்களை கூட்டிட்டு போங்க. ஃபவல்லதி பஅஸக பில் ஹக், உங்களை உண்மையை கொண்டு அனுப்பிய அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், லவ் இஸ்தஅரதுத பினா ஹாதல் பஹ்ரு ஃபகுல்துஹு லகுதுனாஹு. நீங்கள் எங்களை ஒரு கடலுக்கு சென்று அதிலே மூழ்குங்கள் என்று சொன்னாலும் அதிலே மூழ்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மா தஹல்லஃப மின்னா ரஜுலுன் வாஹித், எங்களிலிருந்து ஒரு நபரும் பின்வாங்க மாட்டார், அனைவரும் அந்த கடலிலே மூழ்குவோம் என்பதாக ஒரு வீரமிக்க உரையை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்தி ஏற்பட்டு விடுகிறது. அந்த பத்ர் போருக்காக வேண்டி தயாரித்து அனைவரும் கிளம்புகிறார்கள். இதனால தான் இவருடைய இந்த வீரமிக்க உரையின் காரணத்தினால் தான் பத்ர் போர் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அதன் பிறகு இவர்கள் சம்பந்தமாக இன்னொரு செய்தி வருகிறது. என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கந்தக்குடிய போரை முடித்துவிட்டு பனு குரைதா என்கின்ற அந்த கோத்திரத்தார்களை முற்றுகையிடுகிறாங்க. கிட்டத்தட்ட 20-25 நாட்கள் அந்த பனு குரைதா அப்படிங்கிற அந்த கூட்டத்தார்களை முற்றுகையிட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன் முற்றுகையிட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தை பனு குரைதா என்ன பண்ணிட்டாங்க, மீறிட்டாங்க, அதற்கு துரோகம் செஞ்சிட்டாங்க. உடனே அண்ணலம் பெருமானார் அவர்களை சுற்றி வளைத்து இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பனு குரைதா சொல்லுகிறார்கள், எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் சஅத் இப்னு முஆதா இருக்கிறாரே, அவர் வந்து எங்களுக்கு என்ன தீர்ப்பளிக்கிறாரோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக அந்த பனு குரைதா சொன்னவுடன், அவர் அதாவது அதற்கு பனு குரைதா சொன்னவுடன் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். ஏன் வரவழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் அந்த ஹந்தக்கூடிய அந்த போரிலே அடிபட்டு அவர்கள் பிற அந்த எதிரிகளால் தாக்கப்பட்டு ரொம்ப நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த சூழ்நிலையும் அண்ணலம் பெருமானார் அவர்களை வரவழைக்கிறார்கள். வரவழைத்து அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், அதாவது இது போன்று நீங்கள் தீர்ப்பு வழங்கினால்தான் இந்த பனு குரைதா ஏற்றுக்கொள்வார்களாம் என்பதாக சொன்னவுடன் அவர் எப்படி தீர்ப்பளிக்கிறார் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், அண்ணலம் பெருமானார் அவர்களே, யா ரசூலல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார்கள். நீங்கள் இவர்கள் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் துரோகம் இழைத்து விட்டார்கள். ஆகையால் இவர்களில் இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவரையும் கொன்று விடுங்கள், இவர்கள் இருக்கக்கூடிய பெண்களையும் சிறு பிள்ளைகளையும் கைது செய்து விடுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தீர்ப்பு வழங்குகிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு எதை இறக்கினானோ, அல்லாஹ் எனக்கு எதை இறக்கி இருக்கிறானோ அதை நீ அப்படியே சொல்லிவிட்டாய் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளை, இவர்கள் அண்ணலம் பெருமானார் அவர்களை மிகவும் அதிக அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக, மிகவும் அதிக அதிகமாக அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி அதாவது பத்ரு போர்க்களத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ஒரு தனி கூடாரத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஏற்படுத்தி அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், அண்ணலம் பெருமானார் அவர்களே, இது போன்று போர் நிகழ இருக்கிறது, போர் நடக்க போகிறது, இந்த நேரத்திலே நீங்கள் எங்களோடு வந்து போர் செய்ய வேண்டாம், நீங்கள் எங்களோடு வந்து களத்திலே நிற்க வேண்டாம், நீங்கள் உங்களுக்கென்று ஒரு கூடாரம் அமைத்து தருகிறோம், நீங்கள் அதிலே போய் தங்குங்கள். இன்றைக்கு நாங்கள் மரணித்து விட்டோம் என்று சொன்னால், இந்த களத்திலே களமாடி நாங்கள் ஷஹீதாகி விட்டோம் என்று சொன்னால், எங்களுக்கு பின்னால் ஒன்றும் தேவைப்படுவது போல், எங்களுக்கு பின்னால் ஒன்றும் தேவைப்படாது, எங்களுக்கு நாங்கள் யாருக்கும் தேவைப்பட மாட்டோம், ஆனால் நீங்கள் அனைவருக்கும் தேவைப்படுகிறீர்கள். எங்களுக்கு பின்னால் வரவிருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தை நீங்கள் தான் சொல்ல வேண்டும், எங்களுடன் வராமல் இருக்கக்கூடிய அந்த மதினாவாசிகளுக்கும் நீங்கள் தான் இஸ்லாத்தை சொல்ல வேண்டும். ஆகையால் நீங்கள் அந்த கூடாரத்திலே இருங்கள், நாங்கள் இங்கு போர் செய்கிறோம். என்னுடைய குடும்பத்தை நான் இழந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய கோத்திரத்தார்களை நான் இழந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த போருக்கு வந்து போர் செய்யாதீர்கள், அந்த கூடாரத்திலே இருங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீது, அவர்கள் மீது உள்ள பாசத்தின் காரணத்தினால், அன்பின் காரணத்தினால் அவர்களை போருக்கே வர வேண்டாம், என்னுடைய குடும்பம் அழிந்தாலும் சரி, என்னுடைய குடும்பம் இந்த போரிலே ஷஹீதானாலும் சரி, நீங்கள் வந்து இந்த போரிலே கலந்து கொள்ளாதீர்கள் என்பதாக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருந்தார்கள். இன்னும் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி ஏராளமான ஹதீசுகள் வருகிறது, ஏராளமான செய்திகள் வருகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் மரணித்தவுடன் இஹ்தஸ்ஸல் அர்ஷு லிமௌதி சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத் மரணித்தவுடன், சஅத் இப்னு முஆத் மரணத்தை எய்தவுடன் அல்லாஹ்வினுடைய அர்ஷே நடுநடுங்கக்கூடியதாக குலுங்கியது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், இவர் மரணித்தவுடன் ஃபுத்திஹத் லஹு அப்வாபுஸ் ஸமா, வானத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறந்து விட்டது, ஏதோ நல்லடியாருடைய மரணம் வருகிறது என்பதற்காக வேண்டி என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள். இன்னும் இவர்களுடைய மரணத்தை கொண்டு போகும் பொழுது, ஜனாசாவை கொண்டு செல்லும் பொழுது முனாஃபிக்குகள் சொல்லுவார்கள், இவர் என்னப்பா இவ்வளவு லேசா இருக்கிறார் என்பதாக, இவருடைய வெயிட்டே இல்லையப்பா அப்படிங்கிற மாதிரி ஏளனமா சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கொழுத்த மனிதராக இருந்தார்ல, கொஞ்சம் வெயிட் கூட இருப்பாரு, அது அவர்கள் ஏளனமா சொன்னாங்க. உடனே அண்ணலம் பெருமானார் அந்த இடத்திலே சொல்லுகிறார்கள் பாருங்கள், இவரை இன்னல் மலாயிகத்து கானத் தஹ்மிலுஹு, இன்னல் மலாயிகத்து கானத் தஹ்மிலுஹு, நீங்கள் இப்படி ஏளனமாக பேசுகிறீர்களா, இவரை மலக்குமார்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வஷஹிதஹு சபஊன அல்ஃபன் மினல் மலாயிகா, இதுவரையும் பூமியே வந்துராத, இதுவரையும் பூமிக்கே வராத மலக்குமார்கள் 70,000 மலக்குமார்கள் இவருடைய மரண தருவாயிலே இவருடைய மரணத்திற்காக வேண்டி வந்து கலந்திருக்கிறார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே வருகிறது, கபரு வேதனையிலிருந்து ஒருவர் ஒரு கபருனுடைய நெருக்கத்திலிருந்து ஒருவர் தப்பித்திருக்க வேண்டும் என்றால் அது சஅத் இப்னு முஆத் தப்பித்திருக்கலாம் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பட்டாலான ஜுப்பா ஒன்று கொடுக்கப்படுகிறது. அது மிகவும் அழகானதாக இருக்கிறது. அதை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, என்னப்பா இவ்வளோ அழகா இருக்குது, இவ்வளோ அற்புதமா இருக்குது இந்த ஜுப்பா என்பதை ஆச்சரியப்படுகிறார்கள். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை சொல்கிறார்கள் பாருங்கள், வல்லதி நஃப்ஸி முஹம்மதின் பியதி லமனாதீலு சஅத் பின் முஆத் ஃபில் ஜன்னா அஹ்ஸனு மின் ஹாதா. இந்த பட்டை விட, நான் வைத்திருக்கக்கூடிய இந்த ஜிப்பாவை விட என்னை படைத்த முஹம்மதினுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே சஅத் இப்னு முஆதுக்கு தரப்படும் கர்ச்சீஃபை விட, கர்ச்சீஃபினுடைய அழகை விட இது குறைவாகத்தான் இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது என்ன விளங்குது அப்படின்னு சொன்னா, அவர்கள் சொர்க்கவாசி என்பதாக அண்ணலம் பெருமானார் நமக்கு தெரிய வைக்கிறார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகிறார்கள். இப்படி ஏராளமான சிறப்பிற்குரிய ஒரு மனிதர் ஒரு நேரத்திலே மரண தருவாய்க்கு உட்படுத்தப்படுகிறார். அந்த ஹந்தக்குடைய போரிலே அவர் தாக்கப்பட்டதின் காரணத்தினால் அதிகமான நோய்வாய்ப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு கிட்ட அந்த நோய்வாயிலே இருக்கிறார். மரண தருவாயிற்கே வருகிறார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை தினமும் சென்று நோய் நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர் வீடு மஸ்ஜிது நபவிக்கு தூரமாக இருந்தது. அதனால் அண்ணலம் பெருமானார் இவருக்கென்று மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையிலே ஒரு கூடாரத்தை அமைத்து இவரை பக்கத்திலே தங்க வைத்தார்கள். தினமும் இவரை போய் நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி ஒரு முறை நலம் விசாரிக்க செல்லுகிறார்கள். அப்படி செல்லும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எங்கெல்லாம் காயம் ஏற்படுத்தப்பட்டதோ, எங்கெல்லாம் காயம் அவர்களுக்கு இருந்ததோ அங்கிருந்து ரத்தம் பீறிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறது. அங்கிருந்து ரத்தம் அதிகமாக வெளியே வருகிறது. இதை பார்த்தவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கையை அணைத்துக் கொண்டு கட்டி பிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்படி கட்டி பிடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, அவர்களை இருக்க அணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அவருடைய உயிர் பிரியக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை பார்த்து அதிகமாக அவருடைய மரணத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி பிடித்துக் கொண்டிருந்த அந்த வேளையிலேயே அவருடைய மரணத்தை அவர் எய்கிறார், அவர் மரணத்தை அடைகிறார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு துக்கம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒரு கவலை அதிகமாக வந்துவிட்டது என்று சொன்னால் அவருடைய தாடியை இப்படி பிடித்துக் கொள்வார்களாம். அந்த நேரத்திலே அவர்களுடைய துக்கத்தின் காரணத்தினால் தன்னுடைய நேசத்திற்குரிய ஒரு மனிதர் எய்து தன்னுடைய நேசத்திற்குரிய ஒரு மனிதர் ஷஹீதாகி விட்டார் என்கின்ற அந்த கவலையின் காரணத்தினால், அந்த துக்கத்தின் காரணத்தினால் தன்னுடைய தாடியை பிடித்து கொண்டே உட்கார்ந்திருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள் என்பதாக இவருடைய மரண தருவாயிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இவர் எப்பொழுது மரணிக்கிறார் என்று சொன்னால் 37வது வயதிலே இவர் மரணிக்கக்கூடியவராக இருக்கிறார். இவர் இஸ்லாத்தை ஏற்றது எப்போ அப்படின்னு சொன்னா 31வது வயதிலே தான் இஸ்லாத்தை ஏற்றார். ஆனால் 37வது வயதிலேயே மரணத்தை எய்கிறார், ஷஹீதாகிறார். அன்பிற்குரித்தான உறவுகளே, கிட்டத்தட்ட 6 வருடங்கள் மட்டும்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே முஸ்லீமாக முஃமினாக இருந்திருக்கிறார். அன்பிற்குரித்தான உறவுகளே, 6 வருடம் வாழ்ந்ததற்கே அல்லாஹினுடைய அர்ஷு குலுங்கி இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு செம்மையானதாக, எந்த அளவிற்கு அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டதாக இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்நாள் முழுக்க நாம் இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வாழ்நாள் முழுக்க முஸ்லிம்களாக வாழ்நாள் முழுக்க முஸ்லிம்களாக நம்முடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எதை சாதித்து வைத்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அந்த அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரையும் சரியான முறையிலே பின்பற்றுகிறோமா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்த விஷயங்களை நாம் தடுத்து நடக்கிறோமா என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். வெறும் 6 வருடங்கள் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர் இருந்தார், முஸ்லீமாக இருந்தார். அதற்கே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுடைய அவருடைய மரணத்திற்கு அல்லாஹ்வினுடைய அர்ஷு குலுங்கக்கூடியதாக இருந்தது. நாம் வாழ்நாள் முழுக்க முஸ்லீம்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைக்க வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று இவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, இவர் அண்ணலம் பெருமானார் அவர்களை தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய கோத்திரத்தார்களை விட அதிக அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருந்தார். அண்ணலம் பெருமானார் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப், ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு தான் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார், அவரோடு தான் நாளை மறுமையிலே இருப்பார் என்பதாக சொன்னார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நேசம் யாருக்கு இருக்க வேண்டும்? அந்த சஹாபாக்களை போன்று தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட யாரை நேசித்தார்களோ அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டுமா? இல்லை யாரை நேசிக்க வேண்டும்? யாரை நேசித்தால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், யாரை நேசித்தால் நாளை அந்த மறுமையினுடைய விசாரணையிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்பதை சிந்தித்து நேசிக்கக்கூடியவர்களை சரியான முறையிலே நாம் நேசிக்க வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, இது போன்ற சஹாபாக்களினுடைய வரலாறுகளை பேசுவதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னால், இது போன்ற சஹாபாக்களினுடைய வாழ்க்கையை நாம் சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்றால், அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை எடுத்து நம்முடைய வாழ்க்கையை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை அழகாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற வரலாறுகளை பேசப்படுகிறது. ஆக எந்த வரலாறை கேட்டோமோ அந்த மனிதரை போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அந்த வாழ்க்கையின் மூலியமாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.